வணக்கத்துக்குரிய என் உறவுகளே சொந்தமே அனைவருக்கும் மேடையில் வீட்டில் இருக்கின்ற என் அண்ணன் கதிரவன் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தையும் இந்த சூழல் இக்கட்டான இந்த சூழ்நிலையை சந்திக்கின்றோம் இவர வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நாங்கள் நாட்டு கல்லர்கள் மல்லாங்கோட்டை நாடு என்ற மயிலாயங்கோட்டை நாட்டின் சார்பாக நூற்று கணக்கான இளைஞர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றோம் நாட்டின் சார்பாகவும் பங்கெடுத்திருக்கின்றோம்

அரசியலில் யாரையும் யாரையும் தாக்கி பேசாமல் சமூகத்துக்கு என்ன தேவை நான் நான் மேடைக்கு மேடைக்கு வந்திருக்கேன் வந்திருக்கேன் கட்சிக்காரன் வா என் மேல நடவடிக்கை எடுக்கலாம் எனக்கு அது முக்கியம் கிடையாது அரசியல்லை சமுதாயம் இன முக்கியம் மக்களுக்கு தெரியும் இளைஞர்களுக்கு தெரியும் ஏதாவது பேர் ஆயிரம் பேர் எங்க பகுதியிலிருந்து திரட்டி வந்து உங்களை

நம்மளை யாராவது கட்டுப்படுத்த முடியுமா எப்படிப்பட்ட கூட்டம் நாம் எல்லோருக்கும் தெரியும் எல்லா தெரியும் இந்த தடுத்து நிறுத்த முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தெரியும் வந்தாலும் எந்த சிறைச்சாலைக்குமா அஞ்சாவது தலைவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் ஆகவே நாம் பிரகாஷுக்கு என்ன நீதி வழங்க வேண்டுமோ அதை பெற்று தர வேண்டும் இந்த பகுதியிலே ஜாதி ரீதியாக மத ரீதியாக எந்த பிரச்சனையும் நம்மால் ஏற்பட விடக்கூடாது என்ற எண்ணத்தோடு நாம் பேச வேண்டும்

அதே எந்த சமுதாயமும் எங்களை பிரட்ட முடியாது பயமுறுத்த முடியாது அதே மாற்று சமுதாயத்திற்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம் எந்த ஜாதிக்கும் நாங்க தீங்கு விளைய இருக்க மாட்டோம் அனைத்து ஜாதிக்கும் அந்த கிராமத்துல அம்பலகாரனாக இருந்து நாங்க வந்து அவர்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அந்த அம்பலகாரெல்லாம் எங்கள் அம்பலாறு ரொம்ப மோசமானவங்க

இருக்க வேண்டிய நிலைமை அதை விட்டு விட்டு நான் போட்டு நான் என்ன சொல்றேன் பதினாலு பத்து நாள் டைம்லாம் கொடுக்கக்கூடாது இப்பவே பத்து லட்சம் கூட்டம் கலைய மாட்டோம் அப்படி சொல்லுவோம் என்ன பயம்

சமுதாய தலைவர்களும் என் மகனுக்காக ரா என்ன போராட்டம் அறிவிக்கின்றார்களோ அந்த போராட்டத்தில் எங்கள் மல்ல கோட்டை நாட்டில் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரு மணிக்கு வருவோம் எங்களுக்கு முக்கியம் இந்த பகுதியிலே நீங்கள் அமைதியாக வாழ வேண்டும் அமைதியாக வாழ்கின்றோம் என்ற காரணத்தினால் யாருக்கும் பயப்படாமல் வாழ வேண்டும் காரணம் நாம் வீரம் நிறைந்தவர்கள் வீரமும் விவேகத்தை கட்டுக் கொடுத்த இனம் இந்த இனம் என்று சொல்லிக் கொண்டு தயந்து இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் ஒரு அன்பான கருத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நமக்குள் அரசியல் இருக்கலாம் ஆனால் நம் குடும்பத்தையும்